வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்செந்தூர் சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கு. வருட வருடம் வருஷாபிஷேகம் வந்து நம்ம சுவாமி கோயிலில் கலசங்களுக்கு வந்து புனித நீரால் அபிஷேகம் பண்ணி அது வந்து உங்களுக்கு வந்து பூஜை நடக்கும், தீபாராதனை நடக்கும். அதை காணுவதற்காக தமிழ்நாட்டிலேருந்து அனைத்து பகுதியில் இருந்தும் பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து அதில் நிகழ்ச்சியில் கலந்துக்கிடுவாங்க. அதில் கோபுரங்கள் தரிசனங்கள் முடிஞ்சு புனித நீரால் வந்து பக்தர்கள் மேலாம் தெளிப்பாங்க. இது வந்து வருஷ வருஷம் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது வந்து 2025இல் தை மாதத்தில் 19/1/2025 அன்று அதிகாலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் நடந்துச்சு. இந்த நேரத்தில் பக்தர்களுக்கு வந்து சுவாமி தரிசனம் கொடுக்க மாட்டாங்க, நிறுத்தி வச்சுருவாங்க. இந்த வட்டம் கோபுர தரிசனத்தில் அபிஷேகம் நடக்குது. இந்த மேலேருந்து தீர்த்தம் தெளிக்காங்க பார்த்தீங்களா, அபிஷேகம் முடிஞ்சு தீர்த்தங்கள் வந்து பக்தர்கள் மேலே தெளிப்பாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கும். நீங்கள் இதை பார்த்துருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். திருச்செந்தூர் முருகரை பிடிச்சவங்கெல்லாம் வந்து இந்த சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.